கலர் லைட் எரியுது.
என்னண்ணா இது லைட், இத்தனை லைட்டு?
முதல்லாம் மேலே பறந்தால் தான் லைட் எரியும்.
ஆ. ஆ.
இப்போ கீழே பறக்கிறதுக்கு அதே மாதிரி கலர் லைட் செட் பண்ணிட்டு இருக்கிறேன்.
ஓ, ஃபஸ்ட்டு ஏரோப்ளைன்லலாம் இப்போ தான் செட் பண்ணிட்டு ஆமாம்.
முதல்ல கலர் கலர் இல்லை, அதனால் இதுக்கு செட் பண்ணுறது. இந்த லைட் வச்சா தான் பறக்க ஆரம்பிக்கும்.
ஓ,
இந்த மாதிரி என்ன பண்ணுங்க, இந்த மாதிரி எல்லாம் கலர் கலர் எரியும்.
நீங்கள் ஏரோப்ளைனில் எத்தனை வருஷம் நான் அந்த அங்கே இருந்தீங்க?
டேய், இந்த சத்தமாக ஏரோப்ளேனில்
ஆ.
27 வருஷம் சர்வீஸ்.
சர்வீஸு.
நம்ம லைட் செட்டிங் மட்டும் தான் போனோம், வேறு எதுக்கும் போகிறதில்ல.
லைட்டு செட்டிங் மட்டும்தான் அங்கே. ஆ.
கீழே இறங்குனா ஒரு லைட் எரியும், மேலே ஏறினா ஒரு லைட் எரியும், கீழே நீங்கள் இறங்குனீங்களா ஒரு லைட் எரியும், உட்காந்தா ஒரு லைட் எரியும்.
ஆ.
நீ உட்காந்தோன்னா பச்சை லைட் எரியும்,
ஓ, பறந்தா
பறந்தால் ப்ளூ கலர் எரியும், ப்ளூ எரியும்.
ப்ளூ ம்.
அது மாதிரி எந்திரிச்சு வரப்போ ரெட் எரியும்.
ஆ ஆண்ணா பாருங்கண்ணா.
ஏய் சொல்லாதடாப்பா, நீங்கள் எந்திரிச்சு வந்தீங்கன்னா ரெட் எரியும்.
ஆ, இப்போ அதை அங்கே ரிட்டையர் ஆகிட்டீங்க.
ரிட்டையர் ஆகிட்டு தான் இப்போ இதுக்கு செட் பண்ணிட்டுக்கிறேன்.
இதுக்கு ம்.
அதே மாதிரி செட் பண்ணி சொல்லிட்டாங்க.
ப்ளூவு, ஆரஞ்சு, சிவப்பு.
நல்லா இருக்குங்களா? எல்லாமே இருக்குமா? நல்லா இருக்குங்களா?
அண்ணா, எத்தனை லைட் மொத்தம் ஃபிட் பண்ணுறீங்க?
ஒரு 12 லைட்டு 15 லைட்டு பண்ணுவேன். 15.
15.
ம், செம்ம வெளிச்சம் இவர் அடிக்கும்.
ஓகே ஓகே. அவர் வண்டிக்கு செட்டிங்கு.
வண்டி திருப்பா மாப்பிள.
அப்புறம் அது அந்த
திருப்பு மாப்பிள, இழுத்து விட்டு திருப்பு.
ஐயோ,
ஆனால் இதெல்லாம் இப்போ இது பேர் வாங்கிடுச்சு.
என்னண்ணா இது? ஆ
இந்த அளவுக்கு அது டிம் இல்லை, அது நேராக லைட் எரியல.
வண்டி திருப்பு மாப்பிள, திருப்பினா நிறையா லைட்
அண்ணா, இப்போது இங்கே பாருங்கண்ணா.
பிரேக் கழுத்து ஆ,
திருப்பு மாப்பிள, வண்டி திருப்பு, அந்த பக்கம் நிறையா இருக்கும்.
பா அண்ணா, ஃப்ளைட்டு மாதிரியே இருக்குதுண்ணா. அண்ணா, இப்போது ஏண்ணா அது பழசாயிடுச்சா இப்போ லைட்டு?
அது பழசாயிடுச்சு.
இப்போ தாத்தா கோவம் வந்துருச்சு.
அதை கொஞ்சம் வெள்ளம் பிடிங்கி வச்சுட்டு நாளைக்கு இதே மாதிரி புதுசாக லேட்டஸ்ட்டாக செட் பண்ணுறாரு.
ஆ. ஆ, ஏன் கோச்சிக்கிட்டார் அவர்?
அது கொஞ்சம் இது வெளிச்சம் அதிகமாக இருந்தால் அவருக்கு கொஞ்சம் மனசு.
ஏன் நான் அவர் பாரு, நான் மனசு வருத்தப்படுறாரு.
நம்ம வண்டி டிம்மு மூஞ்சி போடுறதா
கஷ்டம். ஹலோ.
அரியா பையனாக இருந்தார்.
ஆ.
லைட்டு டிம்
பாருங்கண்ணா, சூப்பர்ண்ணா. அந்த பக்கம் ஒன்றே மாதிரி.
எல்லாரும் தோடு தான் போட்டு எர்த்து மெயின் பிரேக்கு
ஏன்னா இப்போ காதுக்கு ஒயர் கனெக்ஷன் கொடுக்குறீங்களா?
காது கொடுக்க போனோம்.
ஆ, அது மாதிரி கொடுக்க முடியுமாண்ணா?
அவர் ரெண்டு உட்காந்து எரியும். இன்னும் கூட இதில் மாட்டி விட்டு இங்கே பாருங்க எப்படி இருக்கு பாருங்க.
ஆ. அண்ணா அண்ணா ஆசையாக இருக்குதுண்ணா, கொடுங்கண்ணா.
ஆஹா, அவருக்கு மட்டும் அங்கே பாரு எப்படி இருக்கு.
ஆ
லெஃப்ட் கட் பண்ணுங்க, அங்கே எப்படி ஆடுது பாருங்க.
அண்ணா சூப்பர் அண்ணா. இப்போ அந்த பக்கமும் அதே மாதிரி.
அந்த சைடு ஒன்று
ஆ.
மாட்டு.
தாத்தா
தாத்தா திரும்ப தாத்தா
இப்போ இப்படியே போக போகிறாராண்ணா?
இப்படியே போக.
கரண்ட்டு வந்து எங்கள் வண்டியிலேருந்து கனெக்ஷன் கொடுத்துருவீங்களா?
ஏன் சொல்கிறேன், கரண்ட் எங்கேருந்து சொன்னான்னு சொல்கிறேன்.
உட்காரும்போது.
அப்புறம் பாருங்க கரண்ட் எங்கேருந்து வருதுன்னு பாருங்கள் கொஞ்ச நேரத்தில்.
ஆ.
இப்போ கரண்ட்டு வந்துட்டு
ஆ. என்னண்ணா நிற்க மாட்டேங்குது
தாரா தாத்தா. ம், அடா தாத்தா, கொஞ்சம் அடா தாத்தா.
தாத்தா? அடறீங்க தாத்தா. ஆ
அப்படி செட் பண்ணு மாப்பிள்ள.
அக்கா பார்த்துடே, பார்த்துடா காது.
சரி லைட்டு பாருங்க, சுத்து கிட்டத்தட்ட பெருமாளை தான் பாருங்க.
அடடாடா, நான் பெருமாள் மாதிரி இருக்கிறாருண்ணா. ஐயோ அண்ணா, இப்போ இது எப்படி நான் லைட் எரியும்? எப்படி அவர் வண்டியில் உட்காந்ததுக்கப்புறம்?
இப்போ லைட் எரியணுங்களா?
ஆ.
எரியும் பாருங்க. தாத்தாக்கு சோறு இல்லைனாலும் கூட பேசாமல் இருந்துருவார், சாப்பிட கூட பேசாமல் இருந்துருவார்.
ஆ. ஆ.
லைட் இல்லைன்னு வைங்க, செட்டிங்கும் தூங்கவே மாட்டார்.
செட்டிங் இல்லைன்னா வேலைக்கு. அண்ணா, இப்போ செட்டிங் போட போகிறீங்களா?
செட்டிங் போட போகிறோம்.
அண்ணா ப்ளீஸ் நான் கொஞ்சம் பார்த்து பண்ணி விடுங்கண்ணா. நான் எங்கே எங்கே செட்டிங் போட முடியுமோ எல்லாம்.
செட்டிங் போடுவார் பாரு, கொஞ்ச நேரத்தை எழுந்து ஓடுறாரு பாரு.
லைட்டு கேட்கக்கூடாது இதுக்கு மேலே என்கிட்ட.
ஏக்கமாக பார்த்துக்கிட்டே இருக்கிறாரு.
நல்லா அவர் வெறி பிடிச்சவர் அப்படி தான் இருப்பார். அவர் பசிக்குது.
இது எட்டாவது தலைவரா?
அது வாய்க்கொண்ணா?
வாய் கட்டு, வாயை கட்டுறது. ஏய், இல்லை, வாயில் வைக்க சேக்க அடிக்குது.
சேக்கு கடிச்சிட போகுது அவன் பாரு.
நான் லைட்டுண்ணா, லைட் ஓரளவுக்கு.
லைட் ஆ ஆ இது
அண்ணா இப்போ சாக்கு அடிக்காத பண்ணி கொடுங்கண்ணா சாமிக்கு.
சேக்க அடிக்காம பண்ணி இது முடியா செம்பு கம்பியா?
வேணும்னே பாரு அவன் பாரு.
அண்ணா சாமிக்கு
வரதராஜ பெருமாள்.
அண்ணா பெருமாள் ஏகாதசிக்கு சூப்பராக இருக்கிற.
பார்த்தீங்களா எப்படி இருக்கிறாரு? தலையாட்டு பாரு, தலையாட்டு பாரு.
அண்ணா இது லெஃப்ட் இண்டிகேட்டர் ரைட் இண்டிகேட்டராண்ணா?
இப்படி ஆட்டு. இப்போ ரைட்டில் போடுங்க, ரைட் இண்டிகேட்டர், லெஃப்ட்டு கீழே.
ம்.
கீழேன்னா கீழே வருது பாரு. நல்லா லைட்டாக உனக்கு அழுத்தம் நான் அப்படியே. உட்காரு தாத்தா.
ஏய், இதுதான் மாப்பிள காலை தூக்கி போடணும்ல.
ஆ ஆ தாத்தா
யாருக்கு யார் காலை தூக்கி போட்டீங்க?
பாரு, காலை மடக்கி ஆ ஆ ஆ
அண்ணா ஹைட்டு பத்துமாண்ணா?
இங்க காலை இங்க காலை வை.
போதும் தலைவரா. ஆ
இங்கே பாருங்க, பிரேக் அடித்தா லைட் எரியும். இங்கே பாருங்களேன். அப்படியே உட்காரு தாத்தா. மாப்பிள்ள அந்த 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 ஊரில் போகிறோம். அந்த அந்த பாருங்க. இங்கே பாருங்களா, நீங்கள் என்ன நினச்சிட்டு பாருங்க. பிரேக் அழுத்த பாருங்க, லைட் எரியும் பாருங்க.
ஆ இருங்க நான் அழுத்துறேன். அப்பா ஐயோ
எப்படி எரியுது பாருங்க. அது பாருங்க, பிரேக் விட்டா ஆஃப் ஆயிடும்.
அப்பா சாமி.
ஏறுத்து கால் ஏறுத்து
ஆ பரவாயில்லண்ணா. நான் வேணா டேய் சுமாரா.
பார்த்தீங்களா? வீட்டில் அழகாடும்.
ஏ
கும்பி பாருங்க. ஏய் திருடி சாக்கு தூக்கிற போது.
இப்போ அப்படிதான் இப்போ சுறு சுறுன்னு ஏறுது.
இப்போ பிரேக் அடிச்சா அண்ணா, பிரேக் அடித்தா இப்போ லைட் எரியுமா?
ஆ ஆ பிரேக் அடிச்சு லைட் எரியும் பாருங்க.
ஆ இருங்க பிரேக் அடிக்கிறேன்.
இவர் வந்து மெயின் இடத்துல அவர் தான். ஆ ஏறி பாருங்க எப்படி இருக்கு பார்த்தீங்களா?
ஆ ஆ இருங்க. ஆ அடி சூப்பர்ண்ணா. இப்போ இது ஃபுல் கனெக்ஷனா?
கிட்டத்தட்ட இவர் எலக்ட்ரானிக்க மனிதன்.
ஆ
வெளிநாட்டில் பொம்மையை செட் பண்ணி தோசை சுடுது, டீ போடுது, சிக்கன் ஸ்ப்ரே பண்ணுது.
ஆ ஆ ஆ
அந்த மாதிரி நான் ஒரு உயிரோட இருக்கிற மனுஷன் நான் ரெடி பண்ணிட்டு இருக்கிறேன்.
சூப்பர்ண்ணா. அண்ணா இப்போ லைட்டு ஃபிட்டிங் போடும்போது இவருக்கும் ஃபிட்டிங்கு.
இப்போ ஆமாம், வெளிநாட்டில் வந்து அந்த என்ன ரோபோவா அது செய்தில்ல, இது இங்கே இருக்கிற உயிரோட இருக்கிற ரோபோ நாங்கள் நான் செட் பண்ணிட்டுருக்கிறேன்.
ஆ ஆ ரோபோ. ஆ ரோபோ சூப்பர், பரவாயில்ல சூப்பர்ண்ணா.
எல்லா வேலையும் இதே செய்யும்.
அண்ணா இப்போ பிரேக் அழுத்தினா ஆஃப் ஆகிடும்.
ஆ போயிடும்.
ஓகேண்ணா சூப்பர். ஐயோ.
ஒயர் மோத விட்டான்.